குழந்தை ஒரு குழந்தை பிறந்தோடனே நல்ல வெயிட்டா அப்படிங்கிறது கேட்குறது எல்லாருக்கும் ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு விஷயம். ஐடியலாக நம்ம இந்தியாவில் பிறக்கிற குழந்தைங்க டூ பாயிண்ட் எயிட் கிலோ இருக்கும். அதுக்கு ரொம்ப கீழவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மேலவும் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா கரெக்டான வெயிட்டு அந்த கரெக்டான வாரத்துக்குரியதுன்னா அதுக்கு பேர் A G A, appropriate for gestational age. அதுக்கு கம்மியாக இருந்தால் ஸ்மால் ஃபார் ஜெஸ்டேஷ்னல் ஏஜ், அதிகமாக இருந்தால் லார்ஜ் ஃபார் ஜெஸ்டேஷ்னல் ஏஜ். அப்படி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் சில சில ப்ராப்ளம் இருக்கும், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அப்ராப்ரியேட் ஃபார் ஜெஸ்டேஷ்னல் ஏஜாக எல்லா குழந்தைங்களும் இருந்தால் நார்மலாக இருக்கும். பட் இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசமும் ரொம்ப ஒன்றும் பெருசு இல்லை, பட் நார்மல் தான். சில டைமில் இதையும் தாண்டி குழந்தைங்க ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கும். இன்ட்ராயூட்ரைன் க்ரோத் ரிட்டார்டட்னு சொல்லுவோம் அது. அப்படின்னு பார்க்க போனால் ஒரு முழு மாதத்தில் நாற்பது வாரத்தில் குழந்தை பிறந்திருக்கும், ஆனால் ரெண்டு கிலோ தான் இருக்கும். ஐடியலாக டூ பாயிண்ட் எயிட் இருக்கும். ஸோ அது வயிற்றுக்குள்ளேயே அதுக்கு சாப்பாடு போகிற சத்து கொஞ்சம் கம்மியாக இருந்து இன்ட்ராயூட்ரைன் க்ரோத் ரிட்டார்டடாக இருக்குது. ஸோ அந்த மாதிரிப்பட்ட குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் திரும்பவும் பழைய வெயிட்டை எடுக்கிறதுக்கு. அதுக்கு நம்ம பல வகையில் தாய்ப்பால் அதெல்லாம் கொடுத்து நம்ம வளர்ச்சி அடைய வைக்கிறோம். அதே மாதிரி இப்போ வெயிட் மாதிரி நமக்கு லென்த்தும் முக்கியம். குழந்தையோட லென்த் வந்து பிறக்கிறப்ப ஐம்பது சென்டிமீட்டர், அது எழுபத்தஞ்சு சென்டிமீட்டராக ஒரு வயசில் ஆகும். அப்படியே பார்க்க போனால் நாலு வயசில் ஒரு மீட்டர் அளவுக்கு வளர்ந்துடும். ஹெட் சர்க்கம்ஃபரன்ஸும் அதே மாதிரி தான் முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும் ஃபஸ்ட்டு பிறக்கிறப்ப. அப்புறம் அப்படி அப்படியே வளர்ந்து ஒரு வயசில் நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும். அதுக்குள்ளே மேக்ஸிமம் வளர்ச்சி அடைஞ்சிரும் ஒரு வயசுக்குள்ளே. ஒரு வயசில் அந்த வளர்ச்சி வந்து நல்லா இருக்கிறதுக்கு தாய்ப்பால் ஒரு முக்கியமான காரணம். இந்த வெயிட் இதே மாதிரி பிறந்தப்ப இருக்கிற டூ பாயிண்ட் எயிட்டு டபுள் ஆகும் அஞ்சு மாதத்தில். ஒரு வயசில் மூணு மடங்காகும், திரும்ப நாலு வயசில் நாலு மடங்காகும். அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பார்க்கணுன்னா கரெக்டாக டாக்டரை மாதத்துக்கு மாதம் பார்க்கணும் பிறந்த குழந்தைய. அதுக்கப்புறம் ஆறு மாதம் ஆனதுக்கப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்கணும். ஒரு வயசு ஆகும்போது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குற மாதிரி பார்க்கணும். தொடர்ந்து நம்ம அதை போய் நல்லாவே இருக்குது குழந்தைனாலும் அந்த வெயிட்டு, ஹைட்டு, ஹெட் சர்க்கம்ஃபரன்ஸ் எல்லாம் நல்லா வளருதான்னு பார்க்கறதுக்கு ஒரு குழந்தை டாக்டர் கண்டிப்பாக பார்த்தாகணும். இப்போ ஒரு குழந்தை படுத்துருக்குன்னா எல்லாரும் என்ன முதல்ல எதிர்பார்ப்பாங்க, குழந்தையோட ஒன்று வெயிட்டு, இன்னொன்று வந்து அதோட டெவலப்மெண்ட். டெவலப்மெண்ட் என்னெல்லாம் இருக்கலாம், கிராஸ் மோட்டார், அப்புறம் காது கேட்டு செய்தா, கண் தெரிஞ்சு செய்தா, அதெல்லான்றதுக்கு நல்ல கண் பார்வை இருக்கா, காது நல்லா கேட்குதா, அப்புறம் தைராய்டு ப்ராப்ளம்லாம் இல்லைன்னா நார்மலாக ஒரு குழந்தை ஒரு மூணு மாதத்துக்குள்ளே தலை தூக்கிடும். அதுக்கு முன்னாடி அம்மாவை பார்த்து சிரிக்கும். அம்மா அம்மாவை பார்த்து சிரித்து அம்மாவோட பழகும், அம்மாவோட குரலுக்கு சவுண்டு கொடுக்கும். குழந்தை வந்து யூஸ்வலாக நம்ம பால் குடிச்சு தட்டிட்டு நேராக தான் படுக்க வைப்போம். நேராக படுக்க வைக்கும்போது அது என்ன பண்ணும், திரும்ப அது தொப்பை பகுதிக்கு மாறும். அதுதான் மொதல் அது செய்கிறது. அப்புறம் தொப்பையாக இப்போ கவர்ந்தடிச்சு படுக்க வச்சோம்னா அது அப்புறமா நிமிரும். அது வந்து எப்படியும் ஒரு நாலு டு அஞ்சு மாதத்துக்குள்ளே பண்ணிவிடும். அம்மாவை தான் முதல்ல நல்லா ஐடென்டிஃபை பண்ணும். அம்மா தான் தொடர்ந்து வச்சுருக்காங்க, பால் கொடுக்குறாங்கன்னா. இல்லை அம்மா இல்லாத பட்சத்தில் வேலைக்கெலாம் சீக்கிரம் போயிட்டாங்கன்னா யார் கேர்டேக்கராக இருக்காங்களோ அவங்களுக்கு நல்லா வாய்ஸ்க்கு திரும்பும். அது எல்லாமே நாலு டு அஞ்சு மாதத்துக்குள்ளே நடந்துடும். குழந்தை வந்து முதல்ல உட்காந்து உட்கார்றதுக்கு முன்னாடி தவழ தான் செய்யும். உடம்பை ஈத்துட்டு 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 போகும் தவழ்ந்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் முட்டிக்காலில் நிற்க வைக்கும். முட்டிக்காலில் நின்னதுக்கப்புறம் அப்படியே உட்காரும். சில குழந்தைங்க அந்த முட்டிக்காலே இழுக்காமல் தவழ்ந்து தவழ்ந்து போய் அப்படியே உட்கார்றவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த ஆறு மாதத்துலேருந்து நம்ம ஒம்பது மாதத்துக்குள்ளே பார்க்கலாம். இது இந்த மாதம்னு கரெக்டாக சொல்ல முடியாது. எப்பயுமே யூஸ்வலாக ஆறு டு ஒம்பது அது மாதிரி ரேஞ்ச் தான் சொல்ல முடியும். குப்புற படுக்காமல் மோஸ்ட்லி உட்காந்துராது, தவழாமல் வேணால் உட்காரும். ஆனால் குப்புற ப இப்படிக்கு அப்படி குப்புற திரும்பும். குப்புற திரும்பாமல் இருக்குது ஒரு குழந்தைன்னா அதுக்கு வந்து ஏதோ ஒரு நியோனேட்டல் ரிஃப்ளெக்ஸ் தொடர்ந்து இருக்குது. அதுக்கு என்ன காரணன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். நிற்கிறது எப்படின்னா தவழ்ந்து போய் ஏதாவது ஒரு பொருள் அது பார்த்துச்சுன்னா சேரு அந்த மாதிரினா அதை பிடிச்சிக்கிட்டு எழுந்துச்சி நிற்க பார்க்கும். காலுக்கு கொஞ்சம் திடம் வரும், அப்போ எழுந்துச்சி நிற்கும். அப்புறம் கொஞ்சமாக பார்த்தா அந்த அதை பிடிக்காமலே நிற்க பழகிடும். அதுக்கப்புறம் பிடிக்காமலே நிற்க பழகணுன்னா அதுக்கு ஒரு தைரியம் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு நடக்க ஆரம்பிக்கும். ஒரு வயசுக்குள்ளே மோஸ்ட்லி எல்லா குழந்தைங்களும் சப்போர்ட் இல்லாமல் நடக்க ஆரம்பிச்சிடும். பட் ஏன் குழந்தை ஏன் ஒரு வயசாகி ரெண்டு மாதம் என்ன நடக்கலைன்னு நீங்கள் கேள்விப்பட்டாலும் அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்னே கால் வயசு வரைக்கும் அதுக்கு ரேஞ்ச் இருக்குது. ஒன்னே கால் வயசுக்கு அப்புறமும் அது நடக்க முடியலன்னா தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும் டாக்டர்கிட்ட. ஒரு வயசில் நல்லா நடக்கிற குழந்தை என்ன பண்ணும், படி ஏறுறப்ப ரெண்டு காலும் ஒரே படியில் வச்சு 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 ஸ்லோவாக நடக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், குழந்தை குதிக்க பழகும். தன்னை வெயிட்டை வந்து இல்லாமல் குதிக்க பழகிறது, ஓட பழகிறது, அதெல்லாம் செய்யும். இதெல்லாம் கிராஸ் மோட்டார். மற்றபடி முதல்ல வந்து அம்மாவை பார்த்து சிரித்த பிள்ளை ஏதாவது கூ கூ காக்கா காக்கா கீ அப்படின்னு பேச ஆரம்பிக்கிற இந்த ஒத்த ஒத்த சிலபல்ல அது வந்து ஒம்பது மாதத்துக்குள்ளே. ஒரு வயசில் சில குழந்தைங்க அம்மானே கூப்பிடும் வாயை திறந்து. அதுக்கப்புறம் ரெண்டு வார்த்தை கற்றுக்கும், மூணு வார்த்தை கற்றுக்கும். அப்புறம் தண்ணின்னும், தண்ணி எனக்கு தாங்கன்னும், அந்த மாதிரி முழு சென்டென்ஸாக கம்ப்ளீட் பண்ணும். அதுக்கெல்லாம் என்னென்னா மெயினாக நம்ம அது கூடயே நல்லா உறவாடினா நல்லாவே பேசும், நல்லா நடக்கும். அதுக்கப்புறம் அதுக்குரிய திறமையான செயல்கள்லாம் செய்யும். இப்போ பென்சிலை பிடிக்கிறது ரெண்டு ஃபிங்கரில், அப்புறம் கலர் அடிக்கிறது, கோடு பண்ணுறது, சர்க்கிள் பண்ணுறது, ட்ரையாங்கிள் பண்ணுறது, ரெக்டாங்கிள் பண்ணுறதுன்னு எல்லாம் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ஏஜ் இருக்குது. நம்ம குழந்தை டாக்டரை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தையோட வளர்ச்சியை இந்த அளவுக்கு நுண்ணியமாக கவனிப்பாங்க. ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும் உங்கள் குழந்தை எப்படி இருக்குது. ஸ்கூலுக்கு ப்ரிப்பேர் ஆகிற வரைக்கும் நீங்கள் அப்பப்போ வந்து குழந்தைக்கு என்னென்ன வளர்ச்சி அடையிறதுன்றதை ஒரு டாக்டரால் தான் கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா ஏதாவது வயசான பாட்டி உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க தான் சொல்கிறத வச்சு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் ideal is to better come and see a doctor every month as I prescribed you till they reach the school.